தமிழ் சினிமாவில் எக்காலத்துக்கும் போற்றக்கூடிய ஒரு நடிகராக இருப்பவர் தான் நடிகர் vijayakanth. எப்படி எம்ஜிஆரை இன்னைக்கு வரைக்கும் நாம் நினைவுபடுத்தி கொண்டிருக்கிறோமோ அதே போல தான் vijayakanthும் என்றென்றும் மக்கள் நெஞ்சில் வாழும் ஒரு மனிதராக இருப்பார் அப்படின்றதுல சந்தேகம் இல்லை. ஆனால் vijayakanth இருக்கும் வரைக்கும் அவரை சரியாக ரசிகர்கள் பயன்படுத்திக்கல அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மக்களுக்கு ஒரு சிறந்த அரசை கொடுக்கணும் அப்படின்றதுல முனைப்புடன் செயல்பட்டார் vijayakanth. மக்களுக்கு தேவையான அனைத்தும் தங்கு தடையின்றி கிடைக்கணும்னு நினைச்சாரு. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் vijayakanthுக்கு கிடைக்க வேண்டிய அரியாசனம் கிடைக்காமல் போனது. அரசியலில் வந்து ஒரு பெரிய ஆளுமையாகத்தான் இருந்தார். ஆனால் சினிமாவில் அவருக்கு கிடைச்ச புகழ் ஏராளம். ஒரு காலத்தில் அசைக்கவே முடியாத இருவரும் ஆளுமைகளாக இருந்த ரஜினி கமலையே அசைச்சு பார்த்தவர் தான் vijayakanth. திடீரென பூத்து குலுங்குற மலர் போல அவரோட வளர்ச்சி, அந்தஸ்து எல்லாமே மடமடன்னு உயர்ந்துச்சு. எந்த ஒரு பொறுப்பாக இருந்தாலும் அதை திறம்பட ஏற்று வழிநடத்தக்கூடியவர் தான் vijayakanth. vijayakanthனா தயாரிப்பாளர்களின் நடிகன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தயாரிப்பாளர்களுக்கு எந்த நேரத்திலையும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாரு. பணத்தை ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்டாரு. அதனாலேயே இவரால் பல தயாரிப்பாளர்கள் நிம்மதியாக இருக்க முடிஞ்சுது. பெரும்பாலும் இவரோட சம்பளத்தை விட்டும் கொடுத்துருக்கிறாரு. இதே போல சம்பளத்தை அதிக அளவு விட்டு கொடுத்த நடிகராக இன்றைய காலத்தில் இருக்கிறவர் தான் நடிகர் ajith அப்படின்னு செய்யாறு பாலு சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொன்னார். எந்த விதத்திலும் தயாரிப்பாளருக்கு நெருக்கடி கொடுத்ததே இல்லை ajith. அதனால தான் 2 வருடங்களா இழுத்தடித்த விடாமுயற்சி படத்தை தக்க நேரத்தில் ரிலீஸ் செய்தால்தான் லைக்காவை ஆபத்தில் இருந்து காப்பாற்ற முடியும்னு கருதிய ajith good bad ugly டீமோட பேசி பொங்கல் தேதியை வாங்கினார் அப்படின்னு சொன்னார்.